நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது மாதங்களான ஒரு தரமான ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காங்கயம் செவலை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா தரமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்புங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதத்துலேருந்து இருபது மாதம் ஆச்சுங்க. இன்னும் பல்லு போடலிங்க. இன்னும் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே அல்லது ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா சினைப்பருவத்துக்கு வந்துருமுங்க. நீங்கள் காங்கை ஊசியோ அல்லது காளைக்கோ விட்டு நீங்கள் சினை சேர்த்திக்கலாமுங்க. நல்ல கண்ணாக நல்ல தரமான கண்ணாக இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் நல்லா பயிர் கொம்பாக இருக்குமுங்க. நல்லா மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜான் மூஞ்சி தானுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பு, நல்லா திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்ன வாளுங்க, நல்லா நீள வாலாக இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. எட்டு பார்ப்பல்கள் தெளிவாக இருக்குது. நல்ல பல்லு போடாத கிடாரியாக இருக்குதுங்க. சினையாறு பருவத்தில் இருக்குது. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு தரமான கிடாரி கன்று, செவலை கிடாரி கன்று, நல்லா அழகு லட்சமான கன்று உங்கள் வீட்டுக்கு வாங்கி வளர்த்தணும். நல்ல கண்ணாக வாங்கி நாளைக்கு மாடாக்கிக்கணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு ஏற்றி கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்டு மீதி தொகையும் நம்ம வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது பதிவாக பார்த்தீங்கன்னா பல் போடாத நல்ல தரமான காரி கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது மாதங்கள் ஆகுது. நல்ல தரமான கிடாரியாக இருக்குதுங்க. நாம் இதுக்கு முன்னாடி போட்ட செவலை கிடாரியும் இந்த காரி கிடாரியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றை கண்டாப்பில் இருக்கும். நல்லா ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா ஜோடி கன்று மாதிரி இருக்குங்க. நல்ல பல் போடலிங்க. நல்ல முகலட்சணமான நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்பாக இருக்குதுங்க. திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது, குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பார்ப்பல்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்லா உடசலான கண்ணாக இருக்குது. பருத்தி கொட்டை நாம் வந்து ஊற வச்சு நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. குடல் புழு நீக்கத்துக்கான பூச்சி மாத்திரை வந்து நம்ம கொடுத்துட்டோமுங்க. நீங்கள் குறைஞ்சது இன்னும் நாலு மாதம் கொடுக்க தேவையில்லை. வருஷைக்கு ஒரு மூணு தடவையோ அல்லது நாலு தடவையோ வந்து சுழற்சி முறையில் நீங்கள் வந்து குடல் புழு நீக்கிறதுக்கு உண்டான ஊசியோ அல்லது மாத்திரையோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண் நல்லா தெளிவான கண்ணாக நல்லா தரமான கண்ணாக வந்துருங்க.
குறைஞ்சது இன்னும் ஒரு மூணு டு அஞ்சு மாதத்துக்குள்ளே சினை பருவத்துக்கு வந்துடும். நீங்கள் வந்து காங்கை ஊசியோ அல்லது காளையோ வந்து இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்திக்கலாமுங்க. நல்ல கன்னாக வாங்கி வளர்த்துக்கணும். ஜோடி கன்னாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது தனித்தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த காரி கிடாரி கன்னினுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஜோடி கன்னாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரரூவா சொல்கிறோமுங்க. தனித்தனியாக வேணுனாலும் ஒவ்வொரு கன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா விலை சொல்கிறோமுங்க. உங்களுக்கு ஜோடி கன்னாக வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல கன்னாக ரெண்டு கன்றுமே நல்லா அழகு லட்சணமான கன்னாக இருக்குதுங்க. ரெண்டு கன்றுக்குமே பார்த்தீங்கன்னா மூக்குத்தியாச்சுங்க. நாம் புது மூக்குனை மாற்றிட்டோம். நீங்கள் அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்ச ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு பத்து மாதம் வரைக்கும் மாற்ற தேவையில்லைங்க. நாம் உங்கள் இடத்துக்கு கொண்டு வரும்போது புது கயிறு போட்டு தும்பு புதுசு போட்டு தான் நம்ம அனுப்புவோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிரு கிடாரி கன்று இருக்குதுங்க, கண்ணெருமைகள் இருக்குது, நாட்டு மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது நம்ம பதிவில் பார்த்துட்டு கூட நீங்கள் ஃபோன் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல கன்னாக வேணும், நல்ல தரமான கன்னாக வேணும், நல்ல மாடுகள் எருமைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள் வந்து பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை எருமைகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டும் நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. நிறைய பேர் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய ஃபோனுக்கு வருங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அந்த எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் தேர்வு செய்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.